Maaran சீரியலில் இப்போ ஒரு செம்ம அதிரடியான எல்லா ரகசியங்களும் வந்து வெளி வந்துருச்சுன்னே சொல்லலாம். விஜி மூலமாக வந்து இந்த பக்கம் வீராக்கு வந்து சொல்லிட்டாங்க, கண்மணி தான் எல்லா விஷயத்தையும் பண்ணது அப்படின்னு சொல்லி ரகசியத்தை போட்டு உடச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட். தன்னோட தங்கச்சியை வந்து வீரா வந்து பார்த்துட்டு இந்த பக்கம் செம கோவத்தில் வந்து வீட்டுக்கு வராங்க. வந்தோடனே விஜியை தனியாக நிப்பாட்டிட்டு இந்த பக்கம் கண்மணியும் பக்கத்தில் நிற்கிறாங்க. அந்த சமயத்தில் கேள்வி செமையாக கேட்குறாங்கன்னே சொல்லலாம். விஜி, நீ ஆரம்பத்தில் இருந்ததுக்கும் இப்போ வந்து நடந்துக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நீ இப்படி மாறுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. நான் என்ன இப்போ மாறினேன், எதுக்காக வந்து என் வாழ்க்கையில் வந்து நான் என் புருஷனை வந்து என் பக்கத்தில் வச்சுக்கணும்னு நினைக்கிறது தப்பா அப்படிங்கிறப்ப திரும்ப திரும்ப சொன்னதையே சொல்லி சொல்லி என்கிட்ட வந்து பேசாத, நான் சொல்கிறத முதல்ல கேளு. நீ மட்டும் இந்த விஷயத்தை கொஞ்சம் பக்குவமாக நிதானமாக வந்து நீ ஹேண்டில் பண்ணியிருந்தா இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்கவே வந்திருக்காது. பிருந்தாவும் இப்படி வந்து இஷ்டத்துக்கு செஞ்சிருக்க மாட்டா அப்படின்னு சொல்கிறப்ப, ஏன் விட்ட எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நான் தானே சொல்லுவ போல வீரா அப்படின்னு வந்து இந்த பக்கம் கேட்டோன்னா, ஆமாம் நீ காரணம் இல்லாமல் வேற யார் அப்படின்றப்ப கண்மணியும் வந்து கூட சேர்ந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த பார், வீரா பேசுகிறதையாவது நான் ஏற்றுப்பேன் கொஞ்சமாவது, ஆனால் கண்மணி நீங்கள் பேசுகிறதெல்லாம் என்னால் கொஞ்சம் கூட ஏற்றுக்க முடியாது. அப் என்ன என் மேலே பழிய போடுறீங்க, எல்லா எல்லாத்தையும் செஞ்சது நீங்கள் தானே அப்படின்னு சொல்லி வீரா முன்னாடி வந்து கண்மணியை வந்து மாட்டி விட்டுடுறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் கண்மணி வீரா ரெண்டு பேரையும் வந்து பிரிக்கிறதுக்காக செமையாக சதி செஞ்சிடுறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் விஜி, என்ன நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க, என்ன மண்டபத்தில் நடந்தது எதுவுமே வந்து வீராக்கு தெரியலங்கிறதுக்காக என்கிட்ட வந்து இப்படி பேசுகிறீங்களா, அவங்க முன்னாடி நல்ல வேஷம் போடுறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வீராக்கு ஒன்றுமே புரியல. என்ன சொல்கிற, எனக்கு ஒன்றுமே புரியல, இப்போ சொல்கிற நடந்த எல்லா விஷயத்தையும் விடாமல் நான் சொல்கிறேன்னா இல்லையான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி வந்து செஞ்ச ஒவ்வொரு விஷயங்களும் வந்து சொல்கிறாங்க. பிருந்தாவை தனியாக அழைச்சிட்டு போனது அவங்க தான். அது மட்டும் இல்லாமல் கார்த்திக்கு வந்து இப்படி வந்து மேலே பழிய போடணுங்கிறதுக்காக கல்யாணம் அப்போ தான் நிற்கும், என் தங்கச்சி வாழ்க்கையை வந்து நான் தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி தான் வந்து என்னை வந்து ரூமில் வந்து இந்த பக்கம் கார்த்தி இருக்கிறப்ப வந்து தாப்பாலாம் போட சொன்னதும் என் கண்மணி தான். இப்போ என்னடானா எல்லா விஷயத்தையும் பண்ணிவிட்டு என்கிட்ட வந்து இப்படி என் மேலே பழிய போட்டால் என்ன அர்த்தம் நினச்சிட்டு இருக்கீங்க? உங்கள் அக்கா மட்டும் இந்த விஷயத்தில் தலையிடாமல் இருந்திருந்தா அவன் மாட்டுக்கும் வந்து கல்யாணம் பண்ணிட்டு பிருந்தாவை வந்து கார்த்தி கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக இருப்பாங்க. தேவையில்லாமல் நடுவில் நான் தான் இப்போ மாட்டிக்கிட்டேன் இவங்களுக்கு உதவி செய்ய போய் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு விளையாட்டுத்தனமாக சொல்கிறாங்கன்னு நான் செஞ்சால் கடைசியில் என்ன வந்து என் வாழ்க்கை தான் இப்படி வந்து கேள்விக்குறியாக நிற்கிது அப்படின்னு சொல்லி விஜி வந்து அந்தர் பல்ட்டி அடிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் விஜி பேசின எல்லா விஷயத்தையும் கேட்டோன்னா இந்த பக்கம் அக்காவும் தங்கச்சியும் ரெண்டு பேரும் ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா வந்து உங்கள் குடும்பத்தில் வந்து நீங்கள் இஷ்டத்துக்கு மாறி மாறி விளையாடுறதுக்கு நான் தான் கிடைச்சேனா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் விஜி வந்து கண்ணா பண்ணான்னு சத்தம் போட்டுட்டு அவங்க போயிடுறாங்க. அப்பா வீராவையும் கண்மணியையும் பிரித்து விட்டாச்சு. இதுக்கப்புறம் வந்து இந்த வீட்டில் வந்து நம்ம பேசுகிறது மட்டும்தான் நடக்கும். நம்மளை வந்து புரிஞ்சுக்கிட்டு புத்திசாலித்தனமாக வந்து நம்ம செய்கிற விஷயத்தெல்லாம் வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு யாருமே கிடையாது. ஆல்ரெடி வந்து வள்ளி அவங்க நம்ம சைடு வந்து நமக்கு ஆதரவாக வந்து மாற்றியாச்சு. இனிமேல் நம்ம நினச்சது தான் இந்த வீட்டில் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் விஜி சிரிச்சுக்கிட்டே போயிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து கண்மணியை தனியாக அழைச்சிட்டு வந்துட்டு பேசுகிறாங்க. அவள் என்ன இஷ்டத்துக்கு இவ்வளோ விஷயம் சொல்லிட்டு போகிறா, இதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு கேட்குறாங்க இந்த பக்கம் வீரா. என்ன கண்மணி அவன் மாட்டுக்கு இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கா, நீ எதுவுமே பதில் பேசாமல் அமைதியாக இருக்க அப்படின்னு வீரா கேட்டோன்னே இந்த பக்கம் பதில் சொல்ல முடியாமல் தடுமாறுறாங்க. அப்போ கரெக்டாக வந்து நீ தடுமாறுறதுலே தெரியுது, என்ன நடந்துச்சு சொல்லு அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் நான் தான் வந்து கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காக பிருந்தா இப்படிலாம் செஞ்சேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வீராக்கு வந்து செம கோவம் வந்துடுது. இந்த பக்கம் வந்து பலாருன்னு அடிச்சிடுறாங்க அக்காவை வந்து கண்மணியை. என்ன நினச்சிட்டு இருக்க, நேத்திக்கு தான் வந்து உனக்காக வந்து நான் அவங்க அவளுக்கு கூட வந்து விஜி சரி இந்த பக்கம் வள்ளியம்மாவும் எதிர்த்து சண்டை போட்டால் நீ வந்து இப்படி பண்ணி வச்சிருக்கியே, இனிமேல் வந்து உன்கிட்ட பேசி எனக்கு வந்து எந்த ஒரு விஷயமும் கிடையாது கண்மணி. இனிமேல் உனக்கும் சரி எனக்கும் சரி எந்த ஒரு தொடர்பும் கிடையாது. இனிமேல் நான் உனக்கு வந்து தங்கச்சியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வீரா வந்து செம கோவத்தோட அதிரடியாக வந்து சொல்லிட்டு இப்படி ஒரு விஷயத்த வீரா வாயால் சொல்லுவான்னு நான் எதிர்பார்க்கல. எவ்வளோ தடவை நம்ம சண்டை போட்டிருக்கோம், எல்லாம் இருந்திருக்கோம், என்னால் இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதோட முடிஞ்சிருக்கு.